அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எளிய முறையில் பிரண்டை துவையல் தயாரிக்கும் முறை பற்றி பார்க்க போகிறோம். பிரண்டையில் இளம் பிரண்டை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பிரண்டையை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்றால் நாக்கு நமக்கும் சாப்பிட முடியாது. இந்த பிரண்டை வேலி ஓரங்களில் காணப்படும் அல்லது மார்க்கெட்டில் விற்பனைக்கு வைத்திருப்பார்கள். தேவையான பொருட்கள்: இளம் பிரண்டை, பூண்டு, வத்தல், சீரகம், கருவேப்பிலை, புளி. பிரண்டையில் நாலு பக்கங்களில் உள்ள தும்பை நீக்கிவிட வேண்டும். பிரண்டையை சிறிது சிறிதாக வெட்டி கொள்ள வேண்டும். அடுப்பில் பாத்திரத்தை வைத்து நெய் அல்லது எண்ணெயை சிறிது ஊற்ற வேண்டும். அதன் பிறகு வத்தல் தேவையான அளவு போட்டு லேசாக வறுத்து தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வத்தல் மூன்று அல்லது நான்கு சேர்த்து கொள்ளலாம். நல்லெண்ணெயில் பொதுவாக பிரண்டையை வதக்குவார்கள். நல்லெண்ணெய் பிடிக்காதவர்கள் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்கள். பிரண்டையை எண்ணெயில் போட்டு நன்கு வதக்க வேண்டும். நன்றாக பொன்னிறமாக வதக்க வேண்டும். வதக்கிய பிறகு அம்மி அல்லது மிக்சியில் அரைத்து கொள்ளலாம். வதக்கிய பிரண்டை, பூண்டு ரெண்டு பல், வறுத்த வத்தல் மூன்று, சீரகம் சிறிது, கருவேப்பிலை சிறிது, புளி சிறிது. இந்த பொருட்கள் அனைத்தையும் அம்மியில் அரைத்து கொள்ளுங்கள். புளி கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இந்த முறையில் செய்த பிரண்டை துவையல் மிகவும் ருசியாக இருக்கும். இதனுடன் தேங்காய் மற்றும் வெங்காயம் சேர்த்து கொள்ளலாம். சில நபர்களுக்கு பிரண்டை கிடைக்காது. அப்படி பிரண்டை கிடைக்காதவர்கள் ஒரு நாள் மட்டும் அருகில் உள்ள கிராம பகுதிகளுக்கு சென்று பிரண்டையை பறித்து கொள்ளுங்கள் அல்லது மார்க்கெட்டில் வாங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் மேற் சொன்னபடி பிரண்டை துவையல் ஒரு முறை செய்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அதிகமாக செய்து கொள்ளுங்கள். புளி கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். அதன் பிறகு மீண்டும் பாத்திரத்தில் எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தயாரித்த பிரண்டை துவையலை மீண்டும் வதக்க வேண்டும். நன்றாக ஈரப்பதம் இல்லாமல் கிண்ட வேண்டும். இப்படி செய்த பிரண்டை துவையல் லேகியம் போல் இருக்கும். இருபது நாட்கள் அல்லது முப்பது நாட்கள் கெட்டு போகாது. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வைத்து கொள்ளுங்கள். பிரண்டையை சுத்தம் செய்யும் முறையில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த பதிவிற்கு கீழே இரண்டு வீடியோ பதிவின் லிங்க் உள்ளது. அதை பார்த்து உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். இந்த பிரண்டை துவையல் தயாரிக்கும் முறையில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். பொதுவாக பிரண்டையில் பலவிதமான பயன்கள் உள்ளது. ஏற்கனவே நாம் பலவிதமான பயன்களை பற்றி பார்த்துள்ளோம். தீராத குடற்புண்களாக இருந்தாலும் இந்த பிரண்டை சரி செய்துவிடும்.
நன்றி. இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த நல்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.